மறந்து கொண்டிருப்பது மக்களின் இயல்பு. நினைவுபடுத்த வேண்டியது போராளிகளின் கடமை என இவ்வுலகிற்கு பறைசாற்றிய எமது தங்கை செங்கொடியை வணங்கி, வேல்ராம்பேட் ஏரிக்கரையில் கழிவு நீர் கலப்பதை தடுக்க கோரி அரசுக்கு வலியுறுத்தி முதலியார்பேட்டை தொகுதி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வணக்கங்கள். இன்னைக்கு பொதுவெளியில இயற்கை வளங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சி, தகுதி உள்ள ஒரு கட்சி உண்டெனில் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. ஏன்னா அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்ப இத்தனை பேர் சாலைகள்ல கடந்து போறோம், நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றோம்? இங்க பிள்ளைங்க வந்து துண்டறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஏரி, அந்த ஏரியில கழிவுநீர் கலக்கிறதுனால என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு ஒரு சாதாரண நிகழ்வா இதை பார்த்துட்டு நீங்க கடந்து போகலாம். இன்னைக்கு நம்ம ஒரு பாட்டில்ல 20 ரூபாய் தண்ணி கொடுத்து காசு கொடுத்து வாங்கி கொடுக்கிற ஒரு சூழல்ல தான் நம்ம இருக்கோம். ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் இந்த சூழ்நிலை இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நான்லாம் வந்து ஓடுற ஆறுல குளிச்சு வளர்ந்திருக்கேன். கிராமத்துல பிறந்த பொண்ணுதான், ஓடுற ஆறுல குளிச்சு வளர்ந்திருக்கேன். இப்ப இங்க நகரப்பகுதியில இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஏரிகள் நிறைய எல்லாம் பார்த்திருப்பீங்க. புதுச்சேரி கடலோர மாவட்டமா இருக்கிறதுனால இந்த மாநிலத்துல, இது மாநிலம், இந்த மாநிலத்துல அது தம்பி இதுக்கு முன்னாடி சொன்னது மாதிரி இயற்கை வளம் சார்ந்த பெரிய மலைகளோ காடுகளோ அதெல்லாம் கிடையாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இறைவனால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நமக்கு இயற்கை வளம் பாத்தீங்கன்னா கடல் வளமும் இந்த ஏரிகளும் தான், இந்த நீர் வளம் தான் நமக்கு இருக்கு. இந்த ரெண்டையும் ஒழுங்கா நம்ம பாதுகாக்கிறோமான்னு பார்த்தோம்னா கிடையாது. ஒரு காலத்துல நமக்கு புதுச்சேரிக்கு நீர் மேலாண்மையை, நீர் ஆதாரத்தை கொடுத்த ஒரு ஏரிகள் தான் இதெல்லாம். இந்த வேல்ராம்பட்டு ஏரி, இன்னைக்கு உசுடு ஏரின்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய ஏரி, இந்த கனகன் ஏரி, பாகூர் ஏரி, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து புதுச்சேரியோட முழு நீர் ஆதாரமா இருந்தக்கூடிய ஒரு ஏரிகள். இன்னைக்கு நிறைய ஆக்கிரமிப்புகள்னால அது சுருக்கப்பட்டிருக்கு. சுருக்கப்பட்ட சரி, அது உள்ள தண்ணி நிக்கிறதுக்கான, தண்ணி தேங்கி நிக்கிறதுக்கான இடம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவுமே கிடையாது. எல்லாமே தூர்வாரப்படாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேல்ராம்பேட்டை ஏரியை வந்து அம்மையார் கிரண்பேடி ஆளுநரா இருந்தப்போ அது முழுமையா போட்டு கூண்டு, இரும்பு கம்பியால கூண்டு போட்டு பாதுகாக்க போறோம் அப்படின்னாங்க. நான் கூட வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல இந்த நீர் ஆதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்த அம்மா ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு. இப்பதான் தோணுது, அந்த கழிவு நீரை உள்ள விட்டு கலந்து விடுறதுக்காக யாரும் வந்து கேள்வி கேட்டக்கூடாது, இறங்கி உள்ள வரக்கூடாதுங்கிறதுனால மக்களை தடுக்கிறதுக்காக இந்த வேலையை பார்த்திருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது.
ஆக நாங்க வந்து இதை வந்து ஒரு சும்மா ஒரு விஷயமா பேசணும் அப்படிங்கிற மாதிரி இல்ல, அடுத்த தலைமுறை வாழ்க்கையை, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம பணம் சேர்க்கலாம், மண்ணு வாங்கலாம், பிளாட் வாங்கலாம், நீங்க இன்சூரன்ஸ் போடலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா நாளைக்கு நீங்க உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு உணவு வேணும்னா நீரும் சோறும் முக்கியம். அதற்கான தேவையை நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம நிர்ணயித்து வைத்து விட்டு போவது நம்ம ஒவ்வொருவருடைய தலையாய கடமை. இதை நான் முன்னாடியே சொன்னது போல இந்த காலகட்டத்தில் இதை தகுதி வாய்ந்து பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதிர்வரக்கூடிய இயற்கை வளங்களை அத்தனையும் பாதுகாப்பதற்கான அனைத்து செயல் திட்டங்களையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி நாங்க. வரக்கூடிய 2000 இதெல்லாம் மீட்டு எடுக்கணும். இங்க தம்பி பேசினாங்க, இங்க முதலியார்பேட்டை தொகுதியில வந்து திமுக சார்ந்த ஒரு சம்பத் ஐயா தான் இருக்காங்க. அவங்க தான் வந்து சட்டமன்ற உறுப்பினர். எனக்கு தெரிஞ்சு அவர் சமூக செயல்பாட்டுல ஈடுபட்ட மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. சிக்னலுக்கு சிக்னல் பச்சை பச்சை துணி கட்டியிருந்தார் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சிக்னல்ல. அதான் அவர் பண்ணதை நான் பார்த்திருக்கேன். அந்த சிக்னல்ல பச்சை துணி கட்டி அவருக்கு முன்னாடி வந்து ஒரு பதாகை வச்சாரு. அதை பண்ணிட்டு உடனே ஒரு 2-3 வருஷத்துல பார்த்தா அவர் எம்எல்ஏ, அவ்வளவுதான். நம்ம பாண்டிச்சேரி மக்களுக்கு வந்து முகத்தை பளிச்சுன்னு காமிச்சிட்டா போதும், இறங்கி வந்து நம்ம வந்து களத்துல வேலை பார்க்க வேண்டாம், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டாம். எல்லா சிக்னல்லையும் பேனர் வச்சிடணும், எலெக்ஷன் அப்ப பணம் கொடுத்துடணும், போதும் பாண்டிச்சேரிக்கு. இது வந்து நிறைவடைந்த பாண்டிச்சேரி மாதிரி ஆயிடும். அப்படி ஒரு எம்எல்ஏ தான் இங்க வந்திருக்காரு. அவர் எந்த சமூக பணியிலும் இதுக்கு முன்னாடி ஈடுபட்டது கிடையாது. நாம் தமிழர் கட்சி நாங்க அடுத்த தலைமுறைக்காகவும் இயற்கை வளங்களை முற்று முழுமாக பாதுகாத்து அடுத்த தலைமுறை கையில ஒப்படைக்கக்கூடிய ஒரு சூழல் நாங்க நிக்கிறோம். நடைபெற இருக்கக்கூடிய 2024 தேர்தலில் மேனகா அவர்களை, மருத்துவர் மேனகா அவர்களை வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறோம். நீங்க உங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கவும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வாதாரத்தை காக்கவும் நீங்க விரும்புனீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு விவசாய சின்னத்துல வாக்களிங்க. நன்றி.